வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பூர்வீக நிலங்களை விடுவிக்க கோரி போராட்டம். காணி உரிமை தினத்தில் வீதிக்கு இறங்கிய மக்கள். காணி சுவீகரிப்பு வர்த்தமானியை மீளெடுக்க தயங்கும் அனுர, வாக்குறுதிகளை மீறுவதாகவும் விமர்சனம். தீவிரமடையும் ஈரான் இஸ்ரேல் போர், இலங்கைக்கு உதவும் india. இஸ்ரேல் ஈரானில் சிக்கி தவிக்கும் தமிழர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், சீமான் கோரிக்கை. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும், சர்வதேச அணுசக்தி நிறுவனம் வலியுறுத்தல்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். வலிகாமம் வடக்கில் உள்ள 2400 ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய தொடர் போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காணி விடுவிப்பு என்ற போர்வையில் ஒரு சில பகுதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக இருந்து வருகின்ற காணிகளை விடுவிக்க கோரிய அமைதி வழி போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. மயிலட்டி சந்தியில் காணி உரிமையாளர்களால் பதாதைகளை தாங்கியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. விடுவிக்கப்பட்ட காணிகளில் மக்கள் சுயமாக தமது வாழ்வாதாரத்தை முன்னெடுக்க முடியாத நிலையில் காணப்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். எவ்வாறாயினும் 2400 ஏக்கர் காணிகளையும் முழுமையாக விடுவிப்பதே தமது நோக்கம் என குறிப்பிட்டுள்ளனர்.
2013ஆம் ஆண்டு வர்த்தகமானியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கு, இது வளம் அரச காணியாக்கப்படும். அந்த அரச வர்த்தகமானியின்படி இந்த காணி அரச காணி என்று தான் சொல்லப்படுது. ஆனால் பகுதி அளவில் விட்டாச்சு, 3000 ஏக்கர் மட்டும் விட்டாச்சு, 6300 ஏக்கர் அந்த வர்த்தகமானியில் கெசட் பண்ணப்பட்டது. அதெல்லாம் உண்மையாக அந்த வர்த்தகமானி ரத்து செய்யப்பட்டால் தான் நாங்கள் இந்த காணிக்கு உரிமையாளர். எங்கள்கிட்ட உறுதி இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு உரிமை இல்லை. அரச காணிகளாக நாங்கள் இருக்கிறோம். அதுதான் உண்மையான தாற்பயம். இந்த வர்த்தகமானியில் இந்த வர்த்தகமானியும் ரத்து செய்யப்பட வேண்டும் முக்கியமாக. மற்ற இந்த 2400 ஏக்கர் காணியில் 400 ஏக்கர் காணி தான் அரசாங்கத்துக்கு சொந்தமான காணி. 1948ஆம் ஆண்டு விமான நிலையத்துக்கு எடுத்த காணி. மிகுதி அவ்வளவும் தனியார் காணி. அது அரசாங்கம் எடுக்கிறதுக்கு ஆயத்தப்படுத்தினா அதுக்கு எங்களுடைய ஆட்களுக்கு விருப்பம் இல்லை. அவைகள் விட என்ன சர்வதேச விமான நிலையம் என்ற போர்வையில் காணியை அபகரிக்கிறதுக்கு முயற்சிக்கணும். அதால் எந்த பிரயோசனமும் இல்லை எங்கட மக்களுக்கு.
நீங்கள் ஏன் எங்களோட சொந்த மண்ணை நீங்கள் ஏன் ஆக்கிரமிக்கிறீர்கள்? உங்களுக்கு எத்தனையோ இடம் இருக்குது. உங்களோட இடத்தை நாங்கள் வந்திருக்கிறோமோ? உங்களோட இடத்தை நாங்கள் எங்களுக்கு சொந்த மண்ணு கேட்டு வந்திருக்கிறோமோ? எங்களோட மண்ணில் தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் எத்தனையோ எல்லாத்தையும் இழந்து இந்த மண்ணை விட்டு நாங்கள் வேறு இடத்துக்கு போய் எங்களோட பிள்ளை குட்டிகளை இழந்து, எங்களோட கணவன் மேலே இழந்து, எங்களோட சொத்துக்களை இழந்து இன்றைக்கும் தனி மரமாக வந்து நிற்கிறோம். எங்களோட மண்ணை விடுங்கோ.
காணி உரிமை தினத்தினை முன்னிட்டு ஹட்டன் நகரில் கவனஈர்ப்பு பேரணியுடன் ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மலையக மக்களின் காணி உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் மலையக மக்களின் காணி உரிமை மற்றும் வீட்டுரிமைக்கான அமைதி வழி போராட்டம் எனும் துணைப்பொருளில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் பேருந்து தரிப்பிடம் வரை பேரணியாகச் சென்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மலையக மக்களின் காணி உரிமையை கோரிய கோஷங்கள், பதாகைகள் ஏந்தி இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் மலையக குடிசார் அமைப்புகள், அரசியல் துறை சார்ந்தோர் கலந்து கொண்டனர். இன்றைய ஆர்ப்பாட்ட பேரணிக்கு மலையக அரசியல் அமைப்புகள் தமது ஆதரவினை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண காணிகளை சுவீகரிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் மீளப்பெற தயங்குவது ஏன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார்.
வடக்கில் 5941 ஏக்கர் காணிகளுக்கான தமது உரிமத்தை நிரூபிக்குமாறு காணி நிர்ணய சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் 28ஆம் தேதி வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் காணி உரிமையாளர்களுக்கு கொடுத்த காலக்கெடு எதிர்வரும் 28ஆம் தேதியுடன் முடிவடைய உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மக்களின் காணி சுவீகரிப்பு வர்த்தமானி மீளப்பெறுவதை உறுதி செய்ய தவறும் பட்சத்தில் போராட்டம் இடம்பெறும் எனவும் முன்னதாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். இதன் பிரகாரம் போராட்டத்திற்கு ஒரு நாள் முன்னதாக தற்காலிகமாக குறித்த வர்த்தமானி அறிவித்தல் மீளப்பெறப்போவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் அரசாங்கத்தினுடைய இந்த வாக்குறுதி உடனடியாக மீளெடுக்கப்படும் என்று தாம் எதிர்பார்த்ததாகவும், ஆனால் இதுவரை காலமும் வர்த்தமானி மீளெடுக்கப்படாத காரணத்தால் கடந்த ஜூன் 12ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்திலே அடிப்படை உரிமை மீறல் வழக்கை அவர் தாக்கல் செய்துள்ளதாகவும் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். குறித்த வழக்கு விசாரணைகள் தொடர்பான நீதிமன்றில் அமைச்சரவையின் அறிவுறுத்தல் பெறுவதற்கு சட்டமா அதிபர் நேற்றைய தினம் வரை அவகாசம் கேட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இன்று வரை குறித்த விடயம் தொடர்பாக எந்தவொரு முடிவும் எட்டப்படவில்லை எனவும் தாம் தீர்மானித்ததாக கூறியதை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் ஏன் தயங்குகிறது எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை அடிப்படையாக கொண்டு தாயகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஏனைய மனித புதைகுழிகளுக்கு நீதி கோரி ஐநா பிரதிநிதியிடம் மனு ஒன்றை கையளிக்க உள்ளதாக மக்கள் செயல் அமைப்பு தெரிவித்துள்ளது. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி எதிர்வரும் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்படவுள்ள தொடர் போராட்டத்தில் அனைவரும் வலுச்சேர்க்க வேண்டும் எனவும் மக்கள் செயல் அமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. குறிப்பாக இந்த போராட்டம் மக்கள் பேரியக்கமாக மாற வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் என்று சொல்லப்படுகின்ற மன்னார் மற்றும் முல்லைத்தீவில் இருக்கின்ற அந்த புதைகுழிகள் கூட தற்பொழுது அங்கு தோண்டப்பட்டிருக்கின்றனவே ஒழிய அவற்றிற்கான சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை, அவற்றிற்கான நீதியும் இன்னமும் கிடைக்கப்படவில்லை. எனவே இந்த செம்மணி தற்போதைய சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புதைகுழிகளின் ஒரு ஆரம்ப புள்ளியாக கொண்டு ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மனித புதைகுழிகள் இனி வர்ற காலத்தில் எங்கேயாவது இப்படியான மனித புதைகுழிகள் காணப்படுகின்றனவா என்பது தொடர்பான அச்சங்கள் நிலவுகின்ற காரணத்தினாலே அது தொடர்பாக அனைத்திற்குமான ஒரு விசாரணை தேவை என்று சொல்லியும், சர்வதேசம் இதை பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்று சொல்லியும், முள்ளிவாய்க்காலில் நாங்கள் தனித்து விடப்பட்ட பொழுது எங்களுடைய உண்மைகள் மறைக்கப்பட்டது போல் இனிமேலும் இவ்வாறு புதைகுழிக்குள் இருந்து உருவாக்கப்படுகின்ற அல்லது புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்படுகின்ற பொழுது எங்களுக்கு நடைபெற்ற இந்த அநீதிகள் மறைக்கப்படக்கூடாது என்றதை கோரித்தான் இந்த போராட்டமானது இந்த தன்னார்வ மக்கள் செயல் என்ற அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய அந்த கையெழுத்துக்கான அந்த மனுவில் நாங்கள் அது தொடர்பான விடயங்களை தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் நாங்கள் அந்த ஒரு மகஜரினை ஐநா பிரதிநிதியிடம் நாங்கள் சமர்ப்பிப்பதற்கு இருக்கின்றோம். எந்த காலப்பகுதியில் நடைபெற்ற விடயம் அல்லது ஏன் இவ்வாறு நடைபெற்றது என்பது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு ஒன்று ஏற்பட்டதன் பிற்பாடுதான் நாங்கள் இந்த போராட்டத்தை கட்டாயமாக ஒருங்கிணைத்து இது தொடர்பான சர்வதேச கவனத்தையும் இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும், இது ஒரு மக்கள் பேரியக்கமாக மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. எனவே இனிவரும் காலங்களில் நாங்கள் நிச்சயமாக இந்த போராட்டத்திற்கு எங்களுக்கு தேவையான அத்தனை பங்களிப்புகளையும் இந்த செம்மணி புதைகுழி தொடர்பாக வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
தமிழர் தாயகத்தில் இயற்கை கட்டமைப்புகளை மாற்றி நவீனத்துவம் என்ற போர்வையில் அழிவை ஏற்படுத்தக்கூடாது என பேராசிரியர் ஸ்ரீஸ்கந்தராஜா தெரிவித்துள்ளார். வரலாறுகள் எதிர்கால சந்ததியினருக்கு முறையாக கடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் வழுக்கையாற்றை புனரமைப்பு செய்து நிலத்தடி நீர் தேவை மற்றும் விவசாய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஆய்வொன்றை இன்று முன்னெடுத்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நீரோடைகள் உள்ள இடங்களில் ஆலயங்கள் இருக்கும். ஆலயங்கள் நீரோடைய அண்டிய இடங்களில் தான் ஆலயங்களை உருவாக்கி இருக்கிறார்கள் எங்களுடைய மூதாதையர்கள். இந்த அழகிய சூழல் நாங்கள் நவீனத்துவம், நாங்கள் நவீனம் அடைகிறோம் என்ற பெயரில் மெது மெதுவாக அழிய விட்டுக்கொண்டு அடிப்படை இயற்கையை காப்பாற்றி இந்த அழகிய சூழலை அனுபவிக்க தெரியாதவர்களாக நாங்கள் மாறக்கூடாது. நாங்கள் ஒரு பூர்வீகமான ஒரு புராதனம் வரலாறு மிக்க ஒரு கௌரவமான மக்கள் கூட்டமாக இருப்பதாக இருந்தால் அங்கே வித்துவ சிரோன்மணி கணேசையருடைய சிலை இருக்கிறது. இவர்களெல்லாம் இந்த மண்ணில் தோன்றிய பேரறிஞர்கள். அப்போ எங்களுடைய அறிவும் எங்களுடைய இயற்கையும் எங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான விவசாயமும் இந்த மண்ணிலே மக்கள் சமத்துவமாக வாழ்வதற்கான வாய்ப்புகளுக்கும் அடித்தளமாக இருப்பது நீர். நீரை பாதுகாத்தால் தான் சமூக கட்டமைப்புகள் தொடர்ந்து வளரலாம். மற்ற செய்தி, இங்கே தொடக்கத்தில் இந்த படத்தில் இருந்த இளைஞர்கள் எல்லாரும் வெவ்வேறு பின்னணி கொண்டவர்கள் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்னுடைய தலைமுறையை சார்ந்தவர்களுக்கு எங்களுக்கு முன்னாலே 3 தலைமுறையை பற்றி தெரியும், இப்போ கையில் இருக்கிற அடுத்த 2 தலைமுறையை பற்றி தெரியும். எங்களுக்கு தெரிந்த அறிவு அற்று போனால் அதை நாங்கள் இவர்களுக்கு கடத்தாவிட்டால் எல்லாரும் வேறொரு புதிய இடத்திலிருந்து ஆரம்பித்து திட்டமிடலுக்கு போக வேண்டும்.
ஈரானில் இருந்து வெளியேற விரும்புகின்ற இலங்கையர்களுக்கு sri lanka அரசாங்கம் இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து உதவுவதற்கு திட்டமிட்டுள்ளது. sri lanka வெளியுறவு, வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்தியாவின் விமானங்களில் இலங்கையர்கள் தங்குவதற்கு உதவுவதற்காக இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து இலங்கை அரசாங்கம் ஏற்பாடுகளை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஈரானில் இருந்து வெளியேற விரும்பும் எந்தவொரு இலங்கையரும் தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகத்தை டெலிகிராம் ஊடாக தொடர்பு கொள்ளுமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லது உதவிக்காக ஈரானில் உள்ள இலங்கை தூதரகத்தின் அவசர தொடர்பு எண்களை தொடர்பு கொள்ளலாம் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
11வது சர்வதேச யோகா தின சிறப்பு நிகழ்வுகள் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இன்றைய தினம் நடைபெற்றுள்ளன. அந்த வகையில் யாழ் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண பண்பாட்டு மையத்தில் யோகா நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. நிகழ்வில் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, வடக்கு மாகாண பிரதம செயலாளர், யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் என பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
பிறையாசனம் உள்மூச்சு பின்வளைந்த வடிவம். பர்வதாசனம் வெளிமூச்சு. மூச்சுடன் கைகளை உயர்த்தியவாறு வந்து கைகளை முடியும். மைல் தூரம் நடந்த பலனை பெற்றுக் கொள்ள முடியும். இரண்டு கைகளையும் கவிழ்த்து வைத்துக் கொள்ளுங்கள்.
ஈரான், இஸ்ரேல் நாடுகளில் சிக்கித் தவிக்கும் தமிழ் மக்களை பாதுகாக்க மீட்பதற்கு இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாடுகளில் நடக்கும் அதிகாரப் போரில் அதிகம் பாதிக்கப்படுவதும் பலியாவதும் அங்கு வாழும் மக்களே என அவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமன்றி தமிழ்நாட்டிலிருந்து குடும்ப வறுமை சூழல் காரணமாக பொருளாதாரம் தேடி இஸ்ரேல், ஈரான் நாடுகளுக்கு பணிக்கு சென்றுள்ளவர்களின் நிலை அறியாது அவர்களுடைய குடும்பத்தினர் தவித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் நாட்டிற்கு மீன்பிடி தொழிலுக்கு சென்ற பல நூறு தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் அங்கிருந்து தாயகம் திரும்ப போதிய பணமின்றி தவித்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே ஈரான், இஸ்ரேல் நாடுகளில் சிக்கித் தவிக்கும் தமிழ் மக்களை பாதுகாப்பாக தாயகம் மீட்டு வந்து அவர்களின் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க இந்திய ஒன்றிய அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்வதை தவிர்க்குமாறு சர்வதேச அணுசக்தி நிறுவனம் இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளது. ஐநா பாதுகாப்பு சபையின் அவசர கூட்டத்தில் சர்வதேச அணுசக்தி நிறுவனத்தின் பணிப்பாளர் ரபில் குரோசி இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கவில்லை என்பதை உறுதி செய்ய முடியும் எனவும் சர்வதேச அணுசக்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அணுசக்தி நிலையங்களை தாக்குவது பேரழிவிற்கு வழிவகுக்கும் என சர்வதேச அணுசக்தி நிறுவனத்தின் பணிப்பாளர் ரஃபேல் குரோசி சுட்டிக்காட்டியுள்ளார். போடோ மற்றும் எஸ்பகான் அணுசக்தி தளங்கள் மீதான தாக்குதல்களால் சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் புஷேர் அணுமின் நிலையம் தாக்கப்பட்டால் மிக அதிக கதிர்வீச்சு வெளியேறும் என்றும் அவர் கூறியுள்ளார். இது பல நூறு கிலோமீட்டர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் எச்சரித்துள்ளார்.
ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீதான தாக்குதல்கள் அணுசக்தி பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை கடுமையாக பாதித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுவரை பொதுமக்களை பாதிக்கும் கதிர்வீச்சு கசிவு ஏற்படவில்லை என்றாலும் எதிர்காலத்தில் நிகழும் சாத்தியம் காணப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பூர்வீக நிலங்களை விடுவிக்க கோரி போராட்டம். காணி உரிமை தினத்தில் வீதிக்கு இறங்கிய மக்கள். காணி சுவீகரிப்பு வர்த்தமானியை மீளெடுக்க தயங்கும் அனுர, வாக்குறுதிகளை மீறுவதாகவும் விமர்சனம். தீவிரமடையும் ஈரான் இஸ்ரேல் போர், இலங்கைக்கு உதவும் india. இஸ்ரேல் ஈரானில் சிக்கி தவிக்கும் தமிழர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், சீமான் கோரிக்கை. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும், சர்வதேச அணுசக்தி நிறுவனம் வலியுறுத்தல்.
இத்துடன் IBC தமிழின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.